ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு மாடி தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த செம்பருத்தி பூச்செடியில் 2 பூக்கள் பூத்திருக்கு. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் திசையில் 2 பூக்கள் அழகாக பூத்திருக்கு. நல்ல பேபி பிங்க் கலரில் இந்த இதழ்கள் எல்லாம் ஒரு லேஸ் ஒயிட் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு இந்த பூ வந்து இருக்கும். இதில் வந்து இந்த 2 பூக்கள் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொட்டுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளையிலையுமே மொட்டுகள் இருக்குது. இந்த ஒரு சின்ன செடியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து மொட்டுகளும் பூக்களும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இந்த செடியை ரீபாட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வளர்ச்சி வந்து இருக்குது. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம செம்பருத்தி பூச்செடியை வந்துட்டு நம்ம வந்து ரீபாட் பண்ணும்போது, ஸோ நர்சரியிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்த உடனே உடனே நம்ம வந்து நடவு செய்யாமல் ஒரு 2 நாள் நம்மளோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கிட்டு நம்ம தண்ணிலாம் ஊற்றி என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய தொட்டியில் உங்ககிட்ட வந்து நல்ல பெரிய தொட்டி இருந்தது அப்படின்னா அதில் வைங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா 12 இன்ச்சு வந்து க்ரோ பேக்கில் வந்து வச்சுருக்கேன். அந்த இதில் நம்ம வந்து இந்த செடியை நம்ம வச்சோம் அப்படின்னா வந்து பூக்கள் வந்து இந்த மாதிரி சூப்பராக வரும். அதே மாதிரி இதுக்கு வந்து சூரிய ஒளி வந்து நம்ம வந்து 6லேருந்து 8 மணி நேரம் வந்து கண்டிப்பாக தேவை. மண்கலவை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து கை விட்டு எடுக்கும்போது லூஸாக இருக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதில் வந்து நம்ம வந்து தோட்டத்து மண், அதே மாதிரி கோகோபிட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மாடி தோட்டம் அப்படிங்கிறனால இதில் வந்து நம்ம கோகோபிட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மண்புழு உரம் இல்லை அப்படின்னா ஆட்டுச்சாண உரம், மாட்டுச்சாண உரம், இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி போலபோலன்னு இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஊற்றுற தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வடிகால் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ தேங்கி நிற்காமல் இருக்கும். தண்ணி வந்து நம்ம பார்த்து காலையில் சாயந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணணும். கண்டிப்பாக இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6 to 8 மணி நேரம் வரைக்கும் நமக்கு வந்து சூரிய ஒளி வந்து அவசியம். இது கூட நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்றலாம். அதே மாதிரி முட்டை ஓடு உரம் வந்து நான் வந்து கொடுப்பேன். ஸோ எப்படி வந்து முட்டை ஓடு உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா மல்லிகை பூச்செடிகளுக்கெல்லாம் கொடுத்துருப்போம். ஸோ இந்த பூச்செடிக்குமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த முட்டை ஓடு உரம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மல்லிகை பூச்செடியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பூ வந்து இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ இருவாச்சி மல்லியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா 2 பூக்கள் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த முல்லைப்பூக்கள் எல்லாம் வந்து அரும்புகள் நிறையா வந்திருக்கு. ஸோ இங்கெல்லாம் வந்து பூ பூத்துருக்கு. இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா நித்திய மல்லி, இதுலேயுமே பூக்கள் வந்து நிறையா வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதில் வந்து ஒரு பூ வந்து இன்னைக்கு பூத்துருக்கு.
செவ்வந்தி பூச்செடியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்பிள் கலர் செவ்வந்தி வந்து ஒரு மொட்டு வந்து வந்துட்டுருக்கு, நல்லா பெருசாக. ஸோ மற்ற செடிகள்லாம் வந்து மொட்டுகள் வந்துட்டுருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா சம்மங்கி பூச்செடி. இது வந்து வெள்ளை கலரில் பூ பூக்கிற சம்மங்கி பூச்செடி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இடத்துல வந்து மொட்டு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து இதில் மொட்டு வந்து இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இதில் வந்து பூ பூக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக இந்த இடத்துல தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து இலைகள் சின்னதாகி இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இதுல இருந்து என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு பூக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.